ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். பகவத்கீதா Chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 13, 13, त्रयोदश श्लोकः. ஸ்லோகம் படிக்கலாம். தத்ரைகஸ்தம் ஜகத்கிருத்ஸ்னம் பிரவிபக்தமனோகதா அபஷ்யத் தேவதேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. சேதம் ரெண்டு பதச்சேதம் இருக்குது. தத்ரைகஸ்தம், தத்ர ப்ளஸ் ஏகஸ்தம், பிரவிபக்த மனே கதா, பிரவிபக்தம் ப்ளஸ் அனே கதா. அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அனே கதா பலவிதமாக, பிரவிபக்தம் பிரிந்துள்ள, ஜகத் பிரபஞ்சம், கிருஷ்ணம் முழுவதும், அத்ர அங்கே, தேவ தேவஸ்ய தேவாதி தேவனுடைய, ஷரீரே உடம்பில், ஏகஸ்தம் ஒன்று சேர்ந்து இருப்பதை, பாண்டவ அர்ஜுனன், ததா அப்போது, அபஷ்யத் கண்டான். பாஸ்டன்ஸ். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பலவிதமாக பிரிந்துள்ள பிரபஞ்சம் முழுவதும் அங்கே தேவாதி தேவனுடைய உடம்பில் ஒன்று சேர்ந்திருப்பதை அர்ஜுனன் அப்போது கண்டான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.